அதாவது பாமகவுடைய பொதுச் செயலாளர் நியமனம் செய்யப்பட்டு எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்க. டாக்டர் ஐயார்கள் வந்து அடுத்த கட்ட திட்டங்களுக்கெல்லாம் வந்து வழிவகுத்து ஒரு திட்டமிட்டு அடுத்து இப்போ ஒரு 2026 தேர்தல் சம்பந்தமாக ஐயா ஒரு திட்டம் வகுத்திருக்கார். அதுக்காக மேற்கொள்ளப்படுற இந்த பணி தான் இந்த இப்போ புதுசாக போடுற மாவட்ட சாருங்க, அப்புறம் எண்ணெய் முதற்கொண்டு எல்லாமே.
இல்லைங்க, அவர் ஏற்கனவே வந்து அன்புமணி ஆதரவாளர் என்பதால் தான் நீக்கிட்டு உங்களை போட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு.
அப்படிலாம் இல்லைங்க. அந்த ஆதரவாளர் இந்த ஆதரவாளர்லாம் அப்படிலாம் யாருமே இல்லைங்க. எல்லாருமே எங்கள் சின்னையாவே ஐயாவோட ஆதரவாளர் தான். ஐயா தான் எல்லாமே.
இந்த ஆலோசனை கூட்டம் எதற்காக போடப்பட்டிருக்கு? இப்ப அன்புமணி ராமதாஸ் மேல வந்து ஒழுங்கு நடவடிக்கை எல்லாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா?
இல்லை, அப்படி எதுவும் எங்களுக்கு இன்னும் எதுவும் தகவல் கொடுக்கலங்க.
இல்லை அதுக்காக போடப்பட்டதா?
எல்லா மாவட்டத்தாலும் இன்றைக்கி தான் முதல் முறை வராங்க. பதவி வாங்கி போனதுக்கப்புறம் இப்போ தான் வராங்க. இதுக்கு மேலே தான் டாக்டர் அவர்கள் சொல்லுவார் என்னன்னு.
ஐயா வந்து ஒரு புதிய நிர்வாகி போட்டாலும் மீண்டும் அவங்க பணியை தொடருவாருன்னு சின்னையா தெரிவிச்சிருக்காங்க. இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துது.
ஆனால் இது வந்து முக்கியமான கேள்விங்கன்னா, இதில் என்னென்னா அந்த லெவல் ஆஃப் தலைவர்களுக்கு இதில் பேசுகிறதுல இன்னும் நாங்கள் யாரும் தயாராகலை. அது ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் நடுவில் நடக்கிறது. அதை பற்றி பேசுகிறதுக்கு எங்கிட்ட ஒன்றும் இல்லை.
சார், அந்த இருவருக்குமான முரண்பாடுல கட்சி பாதிக்கப்படாதுங்க சார்.
நீங்க ரெண்டு
இல்லை, கட்சியெலாம் அந்த கட்சியோட கட்டமைப்பில் எந்த ஒரு பாதிப்பு இல்லைன்னு நிறைய பேர் வந்து சேர்ந்துட்டு தான் இருக்காங்க. ஐயாவை வந்து முன்னாள் நிர்வாகிகளாக இருந்த நிறைய பேர், ஏதோ ஒரு மன சலசலப்பு இருந்து ஒதுங்கி இருந்தவங்க நிறைய பேர் இப்போ வந்து ஐயாவை பார்த்துட்டு தான் இருக்காங்க. நீங்களே இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்குறீங்க. அந்த மாதிரி எதுவும் பாதிப்புலாம் இல்லைங்க.
மாவட்ட செயலாளர்
மன உளைச்சல் இருக்குது, எல்லாருக்குமே மன உளைச்சல் இருக்குது. எனக்கே வந்து இப்போ டாக்டர் அவர்கள் வந்து பொதுச்செயலாளராக கொடுத்தது, என்ன பொதுச்செயலாளராக்குனது வந்து என்னுடைய சமுதாயத்தோட வாழ்நாள் சாதனை இது. யாரும் எட்ட முடியாத ஒரு சாதனை இது. ஒரு குக்கிராமத்தில் இருந்து ஏதோ ஒரு சின்ன மைக்ரோஸ்கோபிக் ஒரு சமுதாயம் இது. பட்டியலினத்திலேயே ஒரு மைக்ரோஸ்கோபிக் சமுதாயம் இது, சின்னது. ஒரு 50-55,000 பேர் தான் இருப்பாங்க. அதுலேருந்து டாக்டர் அவர்கள் ஒருத்தர் இந்த மாதிரி நியமனம் பண்ணும்போது சின்னையாரோட பேர் அதில் இல்லையே, அவரும் சேர்ந்து இதை பண்ணலையேங்கிற வருத்தம் நிறையா இருக்குது. இந்த வீட்டு சாப்பாடு தின்றுருக்கேன், நான் உப்பு தின்றுருக்கேன், எனக்கு அந்த நன்றி இருக்குது. அதனால தான் நாம் நீங்கள் கேட்ட மாதிரி முதல் நாள் ப்ரெஸ் மீட் கொடுக்கல, இதை வந்து கொண்டாடல. இது கொண்டாடுற நேரம் இல்லை. இதில் என்னென்னா, சின்னையா அவர்கள் வந்து எப்போவுமே எது செஞ்சாலும் ஒரு காரணத்தோடு செய்வார். ஐயா அவர்கள் எப்படின்னா எதுவுமே காரணம் இல்லாமல் செய்ய மாட்டார். இப்போ இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா பெருசாக வித்தியாசம் இல்லை. இது ஏதோ யார் கண்ணுப்பட்டதுன்னு தெரியல, இந்த மாதிரி சூழ்நிலை போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்தும் கொண்டாட முடியாத சூழ்நிலை இருக்கேன். இதெல்லாம் சூழ்நிலை சரியாகணும். சரியானதுக்கப்புறம் இன்னும் இதை வந்து ஒரு நல்ல மன திருப்தியோடு உங்ககிட்ட வந்து சந்தித்து பேசணும்னு ஆசைப்படுறேன்.
சந்திப்பு இருக்குமா சார்? இவருடைய சந்திப்பு இருக்க வாய்ப்பு இருக்கா சார்?
யாருடைய சந்திப்பு
ஐயாவுடைய சந்திப்பு, அன்புமணி அவர்கள் சந்திப்பு வாய்ப்பு இருக்கா?
அது எனக்கு தெரியல, அதை பற்றி எங்களுக்கு தெரியல.
ஏற்கனவே ஒரு மாவட்ட செயலாளர் இருக்காங்க.
ஒரு புதுசாக மாவட்ட செயலர் போடுறாங்க. அப்போ அவங்க ஒரு
நல்லது தானேங்க, ரெண்டு பேர் வேலை செய்கிறாங்க.
கூட்டம் நடத்தும் போது இது பிரச்சனை
இல்லையா, அவர் ஒரு பகுதியில் நடத்துவார், இவர் ஒரு பகுதியில் நடத்துவார், அது எதுவும் பாதிப்பு இருக்காது.
கட்சி நிர்வாகிகள் இந்த மனஸ்தாபம் இல்லை.
எதுவுமே ஒரு மன உளைச்சல் இருக்குது, மனஸ்தாபம் இருக்க வாய்ப்பு இல்லை. கட்சி வளருது. உங்களுக்கு ஆக்சுவலாக தெரியலன்னா இப்போ என்னுடைய மனைவியோட ஊர் வந்து கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாடி போகும்போது இந்த மாதிரி பாமக இருக்கான்னு சொன்னால், வாப்பா ராமதாஸ் ஆளா அப்படின்ட்டு முடிச்சிருவாங்க. இப்போ போகும்போது என்ன கேட்குறாங்கன்னா, என்னாச்சு, அது என்ன ஆகும், இப்போ நீங்கள் எல்லாம் கேட்குற கேள்வியெல்லாம் அவங்க என்ன கேட்குறாங்க. அப்போது in some way அது other way party is reaching nook and corner. அது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு.
சரி, இப்போ நீங்கள் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கீங்க. இந்த கட்சியினோட பணிகள் உங்களுக்கு எப்படி இருக்கு?
நிறைய பணி இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த கட்சி பொதுச்செயலாளர் எங்கே எந்த பணியோட விட்டுருக்காரோ அதுலேருந்து அடுத்து ஐயா நிறைய திட்டம் வகுத்து கொடுத்துருக்காரு. இப்போ நிறைய பொதுக்குழுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. தென் மாவட்டங்கள்லேருந்து ஆரம்பிக்க சொல்லியிருக்கார். ஸோ என்னுடைய முதல் பணியாக தென் மாவட்டங்கள் நோக்கி போகிறதா இருக்கு.
பாமகவில் இரண்டு பொதுச் செயலாளர், இந்த பணி எப்படி உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லையே, 2 பேர் இல்லைங்க. இணை பொதுச்செயலாளர் இப்போ கூட அண்ணன் வைத்திய அவர்கள் வந்திருக்காங்க. இணை பொதுச்செயலாளர் இருக்காங்க. பொதுச்செயலாளர் ஒருத்தர் தான் இருக்கார்.
இல்லை, அவரு வந்து நியமனம் பண்ணியிருக்காருல்ல.
இல்லை இல்லை, அப்படி ஒன்று எதுவும் நடக்கலை. சின்னையா வந்து அப்படி எதுவும் பண்ணல. அவர் என்ன அந்த மாதிரி பண்ண மாட்டார். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவும் அறிவிப்பு வந்திருக்காது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.